ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தாபோர் மலை இந்த லோவர் கேலிலி என்று சொல்வார்கள். கலிலேயா வந்து மேல் கலிலேயா, கீழ் கலிலேயா என்று அழைப்பார்கள். அந்த கீழ் கலிலேயாவில் தான் தாபோர் மலையாக இருக்கிறது. அந்த தாபோர் மலையிலிருந்து தெற்கே ஏறக்குறைய 5 மைல் அளவில் இந்த சூனம் என்கிற ஊர் இருக்கிறது. இந்த சூனாம் என்கிற ஊர் வந்து யோசுவா புத்தகத்தில் 19ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் நாடு பிரிக்கின்ற போது, ஒவ்வொரு இனத்திற்கும் நாட்டை பிரித்து கொடுக்கின்ற போது இந்த ஊர் பட்டியலில் இருக்கிறது. இசாக்கார் குலத்தைச் சேர்ந்த இந்த ஊர். அதே மாதிரி ஏறக்குறைய 1 சாமுவேல் கடைசி அதிகாரங்கள் 30 அதிகாரங்கள் இருக்கிறது. 28ஆம் அதிகாரத்தில் சவுலுக்கும் பிலிஸ்தியர்களுக்கும், அதாவது இஸ்ராயலருக்கும் பிலிஸ்தியருக்கும் போர் நடக்கிறது. அந்த போரில் வந்து சவுல் வந்து கில்போவாவிலே இருந்து தன்னுடைய படையை நிறுத்தி வச்சிருக்கான். கில்போவா என்பது தெற்கே இருக்கிறது. இந்த பிலிஸ்தியன படையைச் சேர்ந்த ஆக்கீசு இந்த சூனாமிலிருந்து பவுலை எதிர்த்து நிற்கிறான். எனவே இந்த ரெண்டு மலைகள், அதாவது தாபோர் மலைக்கும் சமாரியா மலைக்கும் இடைப்பட்ட பகுதியைத்தான் சொல்லுகிறார்கள். எனவே சமாரியா மலைப்பகுதியில் சவுலுடைய படைகள் இருக்கிறது. தாபோர் மலைக்கு தெற்கே வந்து அக்கீஷ் என்று அழைக்கப்படுகிற பிலிஸ்திய அரசனுடைய படைகள் இருக்கிறது. அந்த போரில் தான் சவுல் இறந்தான் என்கிற செய்தி நமக்கு தெரியும். அதற்கடுத்து 1 அரசர்கள் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அபிஷாக் என்கிற பெண் பிள்ளையை பார்க்கிறோம். அந்த பெண் பிள்ளை தான் தாவீதினுடைய உதவியாளாக அவருடைய மரணப்படுக்கையில் இருந்தார். அவருடைய உடலுக்கு வந்து சூடு தேவைப்பட்டது. அந்த சூட்டை கொடுக்கிற ஒரு பெண்ணாக கூட அந்த பெண் இருந்தார்.
தாவீதை மிக அருமையாக கவனித்துக் கொண்டார். அவருடைய கடைசி கட்டத்தில் தாவீது மிக நோய் ஏற்பட்டு கிடந்தபோது இந்த பெண் தான் தாவீதுக்கு உதவியாளராக இருந்தார். அபிஷாக் என்று அழைக்கப்படுகிற இந்த சூனாம் நகரைச் சேர்ந்தவள். இந்த சூனாம் நகரில்தான் இந்த குழந்தை பேரற்ற பெண், மலடி என்று சொல்வார்கள். ஆனால் மலடி என்பதை விட குழந்தை பேரற்ற பெண் என்று சொல்வது சரியான பெயராக இருக்கலாம். இப்போ இந்த 8ஆம் வசனத்திலே பார்ப்போம். இந்த பெண்ணுக்கு எப்படி குழந்தை பிறந்தது என்கின்ற அந்த விளக்கத்தை தான் 8ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரை நாம் பார்க்கிறோம். இதற்கு துணை நிற்பவர் எலிசா. எனவே எலிசாவினுடைய அடுத்த வல்ல செயல் இது என்றால் அது மிகையாகாது. அதாவது ஐந்தாவது வல்ல செயல். இதுவரை 4 வல்ல செயல்களை பார்க்கிறோம். இப்போ ஐந்தாவது வல்ல செயலாக இந்த சுனேமிய பெண்ணுக்கு எலிசா குழந்தை வரம் கொடுப்பது. 8ஆம் வசனத்தை வாசிப்போம்.
ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு சென்றார். அங்கே இருந்த பணக்கார பெண் ஒருவர் அவரை உணவருந்தும்படி வற்புறுத்தினார்.
இந்த எலிசா சூனேமுக்கு சென்றார். அவர் எங்கிருந்து செல்கிறார் என்று நமக்கு குறிப்பு இல்லை. ஆனால் இதற்கு முன்னால் நாம் என்ன பார்த்தோம்னா, அவர் மோவாபு பகுதியிலே, அதாவது மோவாபிலே சண்டை நடந்த போது ஏதோம் பகுதியிலே அல்லது இஸ்ரேல் நாட்டினுடைய தென்பகுதியிலே இருந்திருக்க வேண்டும் என்று நாம் கூறினோம். அதன் பிறகு அவர் எங்கே இருந்தார் என்ற செய்திகள் இல்லை. ஆனால் அதற்கு முன்னால் அவர் கார்மேல் மலை, சமாரியா என்றுதான் அவருடைய பணித்தளங்கள் எல்லாம் இருந்தது. குறிப்பாக அவர் கார்மேல் மலையை ஒட்டித்தான் தன்னுடைய பணித்தளத்தை வைத்திருந்தார். சில சமயங்களில் எரிக்கோ, பெத்தேல் என்கிற கில்கால் போன்ற இடங்களுக்கெல்லாம் செல்லக்கூடியவராக இருந்தார். இப்போ சுனேமுக்கு வருகிறார். சுனேமுக்கு வருகிறார் என்பதை விட அடிக்கடி வந்து போகிற ஒரு நபராகவும் இருக்கிறார். பின்னால் அதை குறித்து செய்திகள் வரும், அப்போ நாம் அதை புரிந்து கொள்ளலாம். இப்போ தற்சமயம் சுனேமுக்கு வந்திருக்கிறார். நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய கார்மேல் மலையிலிருந்து சுனேம் அதிகம் தூரம் அல்ல, 25 மைல்கள் தூரம், அவ்வளோதான். அது நீண்ட தூரங்கள் அல்ல. எனவே இந்த சுனேமுக்கு வந்திருக்கிறார். அவர் கார்மேல் மலையிலிருந்து வந்திருந்தால் அது நீண்ட தூரம் அல்ல, 25 மைல் தூரங்கள் தான். இந்த பெண் பணக்கார பெண். அவர் உணவருந்தும்படி எலிசா இறைவாக்கினரை வற்புறுத்துகிறார். உணவருந்தும்படி வற்புறுத்துகிறார். அதாவது இந்த பணக்கார பெண் எலிசாவின் மீது பற்று கொண்டவர். அதனால தான் இவர் வந்து வீட்டிற்கு வந்து உணவருந்த வேண்டும் என்று வற்புறுத்தார். தொடர்ந்து அதன்பின்
அதன்பின் அவர் அவ்வழியே சென்றபோதெல்லாம் அங்கே உணவருந்துவிட்டு செல்வார்.
அங்கே உணவருந்தி விட்டு தான் செல்வார். அப்படின்னா இது கீழே கலாச்சாரம். கீழே கலாச்சாரம் என்பது வந்தவர்களை வரவேற்கின்ற, உபசரிக்கின்ற ஒரு கலாச்சாரம். இந்தியாவும் ஒரு கீழே கலாச்சாரம் தான். அதனால தான் தமிழ் கலாச்சாரமும் ஒரு கீழே கலாச்சாரம். இந்த தமிழர்கள் வந்து விருந்தோம்பல் பண்பிலே சிறந்தவர்கள். அதுவும் குறிப்பாக வள்ளுவ பெருந்தகை வந்து விருந்தோம்பல் என்கிற ஒரு அதிகாரத்தை வச்சிருக்கிறார். 9ஆம் அதிகாரம், 9ஆம் அதிகாரத்தில் வந்து 81லிருந்து 90 பாடல்கள் வந்து முழுக்க முழுக்க விருந்தோம்பலை பற்றி தான் பேசும். அதுவும் சிறப்பாக 3 பாடல்கள் வந்து இந்த விருந்தோம்பலை ரொம்ப சிறப்பாக சொல்லக்கூடியது. அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்தோம்புவாள் இல் என்று. அகனமர்ந்து செய்யாள் உரையும். செய்யாள் என்றால் திருமகள், செம்மையானவள். செய்யாள் என்றால் செம்மைக்குரியவள், சிறப்பு மிக்கவள், அவள் தான் திருமகள் என்று சொல்ல அழைக்கலாம். அந்த திருமகள் அது புனித மகள் என்று கூட சொல்லலாம். சிறப்புமிக்க மகள், அது வந்து எதாவும் இருக்கலாம். சிறப்புமிக்க மகள் வந்து செல்வமாக கூட இருக்கலாம், அல்லது பொன்னாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அல்லது நல்ல குணங்களாக கூட இருக்கலாம். திருமகள். திருமகள் என்றால் ஒரு பெண் என்று பொருள் அல்ல, மாறாக வீட்டிலே வருகிற நல்ல சிந்தனைகள், குணங்கள், வளங்கள் எல்லாம் எதையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ உன்னுடைய வீட்டில் நிறையா வளங்கள் கொழிக்கும் என்றால் அந்த வீடு அகம். அகம் என்றால் வீடு. அகனம் வந்து செய்யாள் உரையும். உன்னுடைய வீட்டில் வந்து செல்வமும் வளமும் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் எப்போ வந்து உறையும்? முகனமர்ந்து நல்விருந்தோம்புவான் இல். உன்னுடைய வீட்டில் நீ முகம் மலர்ந்து வந்த விருந்தினருக்கு நல்லபடி உபசரித்தால் உன் வீட்டில் என்ன கொழிக்குமா? செல்வம் கொழிக்கும், பொருள் வளம் வரும், எல்லா வளங்களும் வரும், வளமை இருக்கும்.
செல்வம் கொளிக்கும்,
வள்ளுவர் வந்து ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இன்னொரு 86வது குறளில் சொல்கிறாரு, செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். செல்விருந்தோம்பி, ஏற்கனவே நீ வந்து விருந்து கொடுத்திருக்கிறாய், அவன் போன பிறகு செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான்.
வருவது
இனிமேலும் வரமாட்டாங்களா விருந்தினர்கள் என்று எவன் ஒருவன் அல்லது எவள் ஒருவள் பார்த்திருக்கிறாளோ, எவன் ஒருவன் பார்த்து காத்து கொண்டு இருக்கிறானோ, என் வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்துக்கிட்டே இருக்கணும் என்று எவன் விரும்பிக் கொண்டே இருக்கிறானோ, மீண்டும் மீண்டும் விருந்தினர்களுக்கு உபசரித்து கொண்டே இருக்கிறானோ, நல்விருந்து வானத்தவர்க்கு, அந்த அப்படி பார்த்திருக்கிறவனுக்கு நல்ல விருந்து வானத்திலிருந்து கிடைக்கும். அவன் வந்து வானத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல, வானத்தில் இருக்கிறவர்கள் அவனுக்கு நல்ல விருந்து கொடுப்பார்கள். அல்லது இவன் நல்ல விருந்தினனாக இருப்பான். அவன் வானகத்துக்கு போகின்ற போது இவனை வாரி அரவணைக்கக்கூடிய நிலையிலே வந்து வானவர்கள் இருப்பார்கள்.
வரவேற்பார்.
வானவர்கள் என்றால் அங்கே விண்ணுலகமாக இருக்கலாம், அல்லது மேன்மையான மனிதர்களாக கூட இருக்கலாம். அதாவது மேன்மையான மனிதர்கள் இவனை வந்து நல்ல விருந்தினனாக ஏற்றுக்கொள்வார்கள். சிறப்புமிக்க மனிதர்கள் எல்லாம் இவனை விருந்தினர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா இவன் வந்து வந்த விருந்தினர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து விட்டு மீண்டும் எப்போதா என் வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவார்கள் என்று காத்து கொண்டிருக்கிறவனாக இருக்கிறான்.
மண்ணுலகில்
அப்படிப்பட்டவனை மேன்மக்களெல்லாம், மேலுலகத்தவர்களெல்லாம், வானுலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம், சிறப்புமிக்கவர்கள் எல்லாம் இவன் விருந்தினராக வரமாட்டானா அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். இவனையே விருந்தினராக அழைப்பதற்கு வழிமேல் விழி வைத்து காத்திருப்பார்கள். ஏனென்றால் இவன் தன்னுடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வர வேண்டும் என்று
காத்திருந்தார்.
வழிமேல் விழி வைத்து காத்திருந்தான். எனவே மேன்மக்கள் எல்லாம், மேலுலகத்தார் எல்லாம், அல்லது வானத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் இவன் தன்னுடைய அந்த வானுலகுக்கு விருந்தினராக எப்பொழுது வருவான் என்று காத்திருப்பார்கள் அப்படிங்கிறார். இறுதி குறள், 90வது குறள். மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. மோப்ப குழையும் அனிச்சம், அனிச்சம் என்பது ஒரு மலர். அந்த அனிச்ச மலர் மோப்ப குழையும், முகந்து பார்த்தாலே அது என்ன பண்ணும்?
வாடிவிடும்.
வாடிவிடும். மோப்ப குழையும் அனிச்சம், அனிச்ச மலர் முகந்து பக்கத்தில் கொண்டு போனால் தான் அது வந்து வாடும். ஆனால் நோக்க குழையும் விருந்து, முகம் திரிந்து, அவனுடைய முகத்தில் வந்து ஒரு விருந்தினன் வருகிறான், அவன் வீட்டு கதவை தட்டுறான். தட்டுகின்ற போது யார் வீட்டில் அப்படின்னு கேட்கிற போது அவன் வந்து யார் யா வீட்டில் அப்படின்னு கேட்டுட்டு வெளியே வருகின்ற போது விருந்தினை பார்த்த உடனே உன்னுடைய முகம் சுளித்தால், உன்னுடைய முகத்தில் சற்று மாற்றங்கள் தென்பட்டால், இவன் ஏன்டா அந்த வீட்டுக்கு வர்றான், ஐயோ வந்துட்டானே என்கிற அந்த முகபாவனையை நீ காட்டுகிறாய் அல்லவா?
மாற்றம் இருந்து
முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. உன் முகத்தில் சின்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டாலே என்ன பண்ணுமா விருந்து? வந்த வழியிலே திரும்பி போயிடுவான். அந்த விருந்தினை வீட்டுக்குள்ளே நுழைய மாட்டான்.
அவனுடைய முகம் வாடிவிடும். உன் தூரத்திலேருந்து பார்த்தாவே போதும், பக்கத்தில் வந்து முகத்தை காண்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அனிச்சமலர் பக்கத்தில் வந்து காமிச்சா அது வாடிவிடும். ஆனால் விருந்தினருடைய முகம் எப்போ வாடும்? தூரத்திலிருந்து உன்னுடைய முகத்திலே ஒரு சுழித்தல் வந்தாலே அவர்கள் வாடிவிடுவார்கள். அப்போ விருந்து என்பது ஒரு மிக மிக முக்கியமான விருந்தோம்பல் பண்பு. இந்த பெண் வந்து எலிசா இறைவானுக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே விருந்து படைக்கின்ற ஒரு நல்ல பெண்ணாக இருந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்து இந்த கீழத்திய மரபாகிய விருந்தோம்பல் பண்பை மேற்கொண்டிருக்கிற பெண்ணாக இருக்கிறார். எனவே எலிசா இறைவாக்கினர் எப்பொழுதெல்லாம் சூனேமுக்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் இந்த பெண் வந்து அவருக்கு உபசரிக்கிறார், உணவு கொடுக்கிறார். அத்தோடு அவர் நிற்கவில்லை. 9ஆம் வசனம்,
அவர் தம் கணவரை நோக்கி, நம்மிடம் அடிக்கடி வரும் ஆண்டவரின் அடியவர் புனிதர் என்று நான் கருதுகின்றேன்.
அந்த அடியவரை பற்றி எலிசாவை பற்றி இந்த பெண் எந்த அளவுக்கு ஒரு மதிப்பு வைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். இவர் வந்து ஒரு புனிதர். புனிதர் என்றால் த ஹோலி மேன், தூய்மை மிக்கவர், எந்த அப்பழுக்கும் இல்லாதவர். அவருடைய மனதில் நல்லதை தவிர வேறு எதையும் சிந்திக்க இயலாது. அவர்தான் புனிதன். அவருடைய மனதில் நிறைந்த தன்மை இருக்கிறது, முழுமைத்தன்மை இருக்கிறது. கொஞ்சம் கூட அவருடைய மனதிலே வந்து கரை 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 இல்லை, அப்பழுக்கற்ற தன்மை இருக்கிறது. 10ஆம் வசனம்,
ஆதலால் வீட்டு மேல்தளத்தில் சிறு அறை ஒன்றை அவருக்காக கட்டி
இந்த புனித மனிதனுக்காக, இந்த இறை மனிதனுக்காக மேல்தளத்தில் ஒரு தனியாக அறை கட்டுவதற்கு கூட இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அறை கட்டி அதில்
அதில் படுக்கை, மேசை, நாற்காலி, விளக்கு முதலியன தயார்படுத்தி வைப்போம்.
பாருங்க எவ்வளவு வசதிகள் அவர்கள் வந்து மேல்தளத்தில் வந்து இந்த நல்ல மனிதருக்காக, புனித மனிதருக்காக, எலிசா என்கிற இறைவாக்கினருக்காக செய்கிறார் அப்படின்னா இந்த எலிசாவின் மீது இவர்களுக்கு இருக்கிற ஒரு நம்பகத்தன்மை, பற்று, இவரை பற்றிய இவர்களுடைய மதிப்பீடு. அதனால தான் இவர் அடிக்கடி இந்த வழியாக வந்து செல்கிறார்.
அவர் வரும்பொழுதெல்லாம் அங்கே தங்கிச் செல்லட்டும் என்றார்.
அங்கே தங்கி செல்லட்டும் என்கிறார். அந்த பெண்ணுடைய நல்ல தன்மை. ஆனால் இப்படி நல்ல தன்மை இருந்தாலும் இவர்களிடத்திலும் ஒரு குறை இருக்கிறது. 11ஆம் வசனத்திலிருந்து
ஒரு நாள் எலிசா அங்கு வந்து மாடி அறையில் தங்கி ஓய்வெடுத்து கொண்டிருந்தார்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 9ஆம் வசனத்திலே பார்த்தோம். அடிக்கடி இங்கே வருவார், வர்ற வழியெல்லாம் இவருக்கு இங்கே உணவு கிடைக்கும். இப்பொழுது அவருக்கு ஒரு அறை இருக்கிறது, எனவே அறையில் வந்து தங்குகிறார்.
12.
பின்பு அவர் தம் பணியாளன் கேகசியை நோக்கி, அந்த சூனேம் பெண்ணை கூப்பிடு என்றார்.
இப்பொழுது அவருக்கு ஒரு பணியாள் இருக்கிறார். யாருக்கு? இறைவாக்கினருக்கு. எலிசாவுக்கு வந்து பணியாள் இருக்கிறார். அவர் பேர் வந்து கேகசி. முதல் முதலாக இந்த பணியாளை அறிமுகப்படுத்துகிறார். இந்த கேகசி வந்து பின்னால் 9ஆம் அதிகாரம் வரை தொடர்ந்து இவரோடு பயணிப்பார். இப்போ இந்த கேகசி கிட்ட ஒரு குறிப்பை சொல்லுகிறார். இந்த சுனேம் பெண்ணை வந்து நீ கூப்பிடு அப்படின்னு அழைக்கிறார்.
அவனும் அவரை அழைத்து வர அப்பெண் அவர் முன்னே
வந்து நின்றார்.
வந்து நின்றார்.
அந்த பெண் அவர் முன்னே வந்து நின்றார். தொடர்ந்து
அப்பொழுது எலிசா கேகசியை நோக்கி, நீ அவளிடம், நீவீர் எங்களுக்காக இவ்வளவு சிரமம் எடுத்திருக்கிறீர்கள், உமக்கு நாங்கள் ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா? அரசரிடமோ படைத்தலைவரிடமோ பரிந்து பேசும்படி ஏதாவது உண்டா என்று கேள் என்றார்.
ஆக இதை வந்து நேரடியாக இறைவாக்கினர் அவர்கிட்டே கேட்டிருக்கலாம். ஆனால் துணையாள் வழியாகவே அல்லது பணியாள் வழியாகவே இவர் வந்து இந்த பெண்ணிடத்தில் கேட்கிறார். இந்த பெண் அவருக்கு என்ன பதில் கொடுக்கிறார்? தொடர்ந்து
அதற்கு அவர், என்னுடைய இனத்தாரிடையே நான் நலமாதான் வாழ்ந்து வருகிறேன்.
என்று பதிலளித்தார். ஆக குறை இருந்தால் கூட அதை குறையாக எண்ணாத ஒரு பெண்ணாக இந்த பெண் இருக்கிறார். இவருடைய என்ன குறை இருக்கிறது என்று இவரிடத்தில் சொல்லவில்லை. இருந்தாலும் இறைவாக்கினை இதை கணித்து விடுகிறார். இந்த பெண்ணிடத்திலே ஒரு குறை இருக்கிறது அல்லது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, இவருக்கென்று ஒரு தேடல் இருக்கிறது, இவருக்கென்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இவர் வந்து தன்னுடைய பணியாளிடத்தில் அந்த பெண்ணை அழைத்து வா என்று சொல்லி அவரிடத்தில் உனக்கு என்னம்மா வேணும், எதுவும் உதவி வேண்டுமா, இல்லை அரசரிடம் வந்து எதுவும் கேட்கணுமா, அல்லது படைத்தலைவர் வந்து ஏதாவது பரிந்துரை வேண்டுமா என்கிற கேள்வியெல்லாம் கேட்கிறார். ஆனால் அந்த பெண் வந்து இறைவாக்கினிடத்தில் எந்தவித தேவையையும் எதிர்பார்க்கவில்லை. அதாவது வழக்கமாக ஒருவருக்கு உதவுகிறவர்கள் பின்னால் தங்களுக்கு கிடைக்கப் போகிற நன்மைகளை வைத்துத்தான் உதவுவார்கள். இந்த உதவியை செய்தால் இந்த பயன் நமக்கு கிடைக்கும், இந்த உதவியின் வழியாக நாம் பிற்காலத்தில் இந்த பயனை அடைய முடியும் என்கிற எதிர்நோக்கோடு தான் வழக்கமாக உதவி செய்வார்கள். ஆனால் இந்த பெண் அப்படி அல்ல. அந்த சாதாரண சராசரி மனிதனாக இந்த மனித நிலைக்கு இந்த பெண் வாழவில்லை. இந்த இறைவாக்கினருக்கு உதவியதன் வழியாக தனக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு இந்த உதவியை செய்யவில்லை.
அதனால தான் இந்த பெண் கேட்ட உடனேயே எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னுடைய இனத்தாரிடையே நான் நலமாகத்தான் வாழ்ந்து வருகிறேன் அப்படின்னு பதில் கொடுக்கிறார். 14.
மீண்டும் எலிசா வேறு எவ்வகையில் அவருக்கு உதவி செய்யலாம் என்று கேட்டார். அதற்கு கெகசி, அவருக்கு குறையேதும் இல்லை, ஆனால் அவருக்கு பிள்ளையே கிடையாது, அவருடைய கணவருக்கும் வயதாகிவிட்டது என்றான்.
ஆக இப்பொழுதுதான் இவர்களுடைய பிரச்சனை வெளியே வருகிறது. அதுவும் இந்த பெண் வழியாக அல்ல. கேக்கசி அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை, ஆனால் ஒரு குறை இருக்கிறது. என்ன குறை என்றால் பிள்ளை இல்லை. அந்த பிள்ளை இல்லை என்பது இஸ்ராயேல் மக்களை பொறுத்த மட்டில் ஒரு மிகப்பெரிய குறை. அவர்களை பொறுத்த மட்டில் குழந்தை பேறு என்பதுதான் வழமை. குழந்தை பேறு இல்லாவிட்டால் இறைவனுடைய அந்த திருமுக தரிசனத்துக்கு அவர்கள் தகுதியுடையவர்கள் அல்ல. இறைவனை சந்திக்கின்ற போது அவர்கள் சந்ததியரை உருவாக்கியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணங்கள் அவரிடத்தில் இருந்தது. அந்த அடிப்படையில் தான் இந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லை, கணவருக்கும் வயதாகிவிட்டது, எனவே குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் வெகு வெகு குறைவு என்கிற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தாலும் தங்களுக்கு இருக்கிற குறையை ஒரு பெரிய குறையாக எடுத்துக்கொள்ளாமல் பிறருக்கு உதவுகின்ற ஒரு பெருந்தன்மை கொண்ட மனிதர்களாகவே இந்த குடும்பம் வாழ்ந்திருக்கிறது. 15.
எலிசா அவரிடம், அவளை இங்கு வரச் சொல் என்றார். அவ்வாறே அவன் அவரை அழைக்க அவரும் கதவருகில் வந்து நின்றார்.
ஆக இப்பொழுதுதான் அந்த பெண் எலிசா இறைவாக்கினருக்கு அருகில் வருகிறார். இதுவரை அழைத்தார். ஆனால் இந்த இறைவாக்கினர் என்ன பண்றாரு? துணையாளன் வழியாகவே அந்த பெண்ணிடத்திலே தகவலை கொடுக்கிறார். இப்பொழுது அந்த பெண்ணையே அருகில் அழைக்கிறார். அந்த பெண்ணும் கதவருகே வந்து நிற்கிறாள் மேலறையில். அப்பொழுது என்ன செய்தி சொல்லப்படுகிறது?
எலிசா அவரை நோக்கி, அடுத்த ஆண்டு இதே பருவத்தில் உமக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்றார்.
ஆக இது இறைவாக்கு.
இறைவாக்கு.
ஒரு தயவை தேடிய அல்லது ஒரு நலனை தேடிய பெண்ணுக்கு இறைவாக்கினர் கொடுக்கிற ஒரு இறைவாக்கு, இறைமொழி. அதே சமயத்தில் இது ஒரு பரிசு என்று தான் சொல்ல வேண்டும். தனக்கு உதவிய அல்லது தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு தான் வந்து தங்குவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் எந்தவித எதிர்நோக்குடன் செய்யாத ஒரு பெண்ணுக்கு இறைவாக்கினர் அவருடைய குறையை அறிந்து ஒரு உதவி செய்ய தயாராக இருக்கிறார்.
அடுத்த முறை நான் வருகின்ற போது உன்னிடத்தில் குழந்தை இருக்கும், ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், ஒரு மகன் பிறப்பான் என்று தெளிவாக சுட்டி காட்டுகிறார். ஆனால் அந்த பெண் அதற்கு என்ன பதில் கொடுக்கிறார்?
அதற்கு அவர், என் தலைவரே, கடவுளின் அடியவரே, உம் அடியாளை ஏமாற்ற வேண்டாம் என்றார்.
இதில் தான் இந்த பெண்ணுடைய உண்மையான நிலை தெளிவாக இருக்கிறது. இந்த பெண் வெளியில் சொல்லவே இல்லை, ஆனால் எல்லாவற்றையும் தன்னுடைய இதயத்திலே அடக்கி வைத்திருக்கிறாள். ஏனென்றால் கடவுளின் அடியாரே உம் அடியாளை ஏமாற்ற வேண்டாம். அதாவது குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சொல் நல்லா இருக்கு, ஆனால் அது உண்மையில் நடக்குமா? நான் காலம் கடந்து விட்டது, இதுவரை நான் இறைவனிடத்தில் குழந்தை வேண்டுமென்று வேண்டி இருக்கலாம், அது கைகூடவே இல்லை. இப்போ பல பேர் இதே மாதிரி அந்த பெண்ணிடத்தில் சொல்லியிருக்கலாம், உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், நான் உனக்காக இறைவனிடத்தில் வேண்டுகிறேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நடக்கலை. அந்த ஒரு ஏமாற்றத்தில் தன்னுடைய எதிர்பார்ப்பு ஏமாற்றமாக போய்விட்டது. இன்னமும் எதிர்பார்ப்போடு இருக்க வேண்டுமா என்கிற ஒரு கேள்வியோடு அந்த பெண் பதில் சொல்கிறார். ஐயா நல்லவரே, தயவு வந்து என்னை ஏமாற்ற வேண்டாம். நான் பல பேர் சொல்லி நான் ஏமாந்து போயிருக்கிறேன். பல பேர் சொல்லி ஏமாந்தது மட்டுமல்ல, பல பேர் ஏசி நான் அசிங்கப்பட்டிருக்கிறேன். பல பேர் என்னை மலடி என்று சொல்லி என்னை காயப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த காயங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்போ அந்த காயங்கள் எல்லாம் நான் குணப்படுத்தி கொண்டு வருகிறேன். மீண்டும் ஒரு காயம் வேண்டாம். நான் உம்மை குறை சொல்ல விரும்பவில்லை. நீர் நல்ல எண்ணத்தோடு நான் எனக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று சொல்கிறீர். ஆனால் அப்படி சொல்வதனால எனக்கு குழந்தை பிறக்கும் என்று நான் நம்பினால் நான் ஏமாந்து போவேனோ என்கிற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. அப்படி குழந்தை பிறக்காவிட்டால் அது மீண்டும் ஒரு ஏமாற்றமாக எனக்கு அமைந்துவிடும். அதனால் நான் இதை நம்ப வேண்டுமா? நீர் என்னை ஏமாற்ற மாட்டீரே என்று இறைவாக்கினிடத்தில் அழுத்தம் திருத்தமாக கேட்கிறார்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இதுவரை பிள்ளை இல்லாத ஒரு பெண்ணுக்கு, குழந்தை பேறு இல்லாத ஒரு பெண்ணுக்கு குழந்தை வரம் கிடைக்கின்றது. அப்போ இந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம். அந்த முதிர்ந்த வயதில் இந்த பிள்ளை பேறு அவர்களுக்கு கிடைத்தது இவர்களுடைய மாபெரும்.